ஜனாதிபதி தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மேலும் எட்டு தேர்தல் தொகுதிகளினுடைய தேர்தல் முடிவுகள் அடுத்தடுத்து வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த எட்டு தேர்தல் தொகுதிகளையும் தனித்தனியாக நாங்கள் பார்ப்பதற்கு இருக்கின்ற முதலிலே யாழ் மாவட்டம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள் இங்கே வழங்கப்பட்டிருக்கின்றன. வடக்கினுடைய அந்த யாழ் கிளிநொச்சி தேர்தல் முடிவுகளின் அடிப்படையிலே சஜித் பிரேமதாச முப்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஒரு வாக்குகளையும், அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் இருபதாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி எட்டு வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்கே ஏழாயிரத்து நூற்று எண்பத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய தேர்தல் முடிவுகள். அரியநேந்திரன் பாக்கிய செல்வத்தினுடைய இந்த இருபதாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி எட்டு வாக்குகள் தான் சஜித் பிரேமதாசவுக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையிலான போட்டிகளை அதிகரித்திருக்கின்றன. இதிலே நான்காவது இடத்துக்கு வந்திருந்தார் குறிப்பாக அனுரகுமார திசாநாயக்க. அந்த தகவல்களையும் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். யாழ்ப்பாணத்தினுடைய கிளிநொச்சி தேர்தல் தொகுதியிலே அனுரகுமார திசாநாயக்க இரண்டாயிரத்து எண்ணூற்று ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார். அதுதான் யாழ்ப்பாணத்தினுடைய கிளிநொச்சி தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளாக இருக்கின்றன. பொலன்னறுவை மின்னேறிய தேர்தல் தொகுதி, பொலன்னறுவை முன்னாள் எங்களுடைய ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டவர். அவருடைய மாவட்டத்தினுடைய மின்னேரியா தேர்தல் தொகுதியில் அனுரகுமார திசாநாயக்க முப்பத்தி நான்காயிரத்து எண்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்கிறார். சஜித் பிரேமதாச இருபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒரு வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்திலே இருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க தொள்ளாயிரத்து நூற்று எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கிறார். அவர் மூன்றாவது இடத்தில் இருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதுதான் மின்னேறிய தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் பார்க்க போவது மாத்தறை மாவட்டத்தினுடைய கம்புருப்பிட்டிய தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள். எனவே மாத்தறை மாவட்டம் கம்புருப்பிட்டிய தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை பொறுத்தவரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க முப்பத்தி ஐயாயிரத்து எழுபத்து ஆறு வாக்குகளை பெற்றிருக்கிறார். சஜித் பிரேமதாச பதினெண்ணாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க எண்ணாயிரத்து இருநூற்று அறுபத்து ஐந்து வாக்குகளை பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே கம்புருப்பிட்டிய தேர்தல் தொகுதியை பொறுத்தவரைக்கும் முக்கியமாக பல பேரால் பேசப்பட்ட ஒரு தேர்தல் தொகுதியாக இருக்கிறது. ஏனென்றால் ஏற்றுமதி பொருளாதாரத்தை அதிகரிக்க வேண்டும் என்ற கொள்கை பிரகடனங்களினுடைய பேச்சுவார்த்தைக்கு பின்னர் எங்களுக்கு மாத்தறை கம்புருப்பிட்டிய என்றாலே ஞாபகத்துக்கு வருவது எங்களுடைய நாட்டில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற கருவாய் தொடர்பான விவகாரங்கள். அது தொடர்பான தேர்தல் விஞ்ஞாபனங்களிலே கருவாய் ஏற்றுமதி தொடர்பான தேர்தல் விஞ்ஞாபன அறிக்கைகளிலே பல கொள்கைகள் தொடர்பாக மக்கள் விடுதலை முன்னணியினுடைய இல்லைனா தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி, சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள் பேசியிருந்தார்கள். எவ்வாறாயினும் விளைவு இப்படி அமைந்திருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க முப்பத்தி ஐயாயிரத்து எழுபத்தி ஆறு வாக்குகள், சஜித் பிரேமதாச பதினெண்ணாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி எட்டு வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க எண்ணாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஐந்து வாக்குகள்.
எனவே அடுத்து யாழ் சாவகச்சேரி முடிவுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது யாழ் சாவகச்சேரி முடிவுகளும் தலைகீழாக மாறியிருக்கிறது. சஜித் பிரேமதாச பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு வாக்குகள், அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் தொள்ளாயிரத்து நூற்று ஐம்பத்து ஒன்பது வாக்குகள், ரணில் விக்ரமசிங்க ஆறாயிரத்து நூற்று அறுபது வாக்குகளை பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த யாழ் சாவகச்சேரி முடிவுகள் என்பது மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் அரியநேந்திரன் பாக்கிய செல்வம் தமிழ் பொது வேட்பாளராக நியமிக்கப்படுகின்ற பொழுது எத்தனை வேட்பாளர் எத்தனை வாக்குகளை பெறுவார், ஏன் அவர் நிறுத்தப்படுகிறார் என்ற கேள்விகள் பல இடங்களிலே முன்வைக்கப்பட்டாலும் யாழ்ப்பாணத்தினுடைய நல்லூர் தேர்தல் தொகுதியாக இருக்கலாம், யாழ் தேர்தல் தொகுதியாக இருக்கலாம், வன்னி மாவட்ட தேர்தல் தொகுதியாக இருக்கலாம், இப்பொழுது சாவகச்சேரி தேர்தல் தொகுதியாக இருக்கலாம், அத்தனையிலும் அரியநேந்திரன் பாக்கிய செல்வத்துக்கான ஆதரவு என்பது மிகப்பெரிய அளவிலே அதிகரித்திருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் சஜித் பிரேமதாசவின் பக்கம் தமிழரசு கட்சி சாய்ந்திருந்தது, சுமந்திரன் போன்றவர்கள் இருந்தார்கள். அதனுடைய விளைவாக பத்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறு வாக்குகள் சஜித் பிரேமதாசவுக்கு சென்றிருக்கிறதா என்ற கோணத்தில் தான் இதனை பார்க்க வேண்டியிருக்கிறது. அடுத்து மாத் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய திஸ்ஸ மகாராம தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை பற்றி நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. திஸ்ஸ மகாராம தேர்தல் முடிவுகள் மிகப்பெரிய மாற்றங்களை உருவாக்குகின்ற நடவடிக்கைகளை ஏற்படுத்தியிருந்தது. திஸ்ஸ மகாராம தேர்தல் தொகுதியை பொறுத்தவரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க எழுபத்து இரண்டாயிரம் வாக்குகளை திஸ்ஸ மகாராம தேர்தல் தொகுதியிலே பெற்றிருக்கிறார். அதே நேரம் ஐம்பத்து ஐயாயிரத்து எண்ணூற்று பதினைந்து வாக்குகளை சஜித் பிரேமதாசவும் எண்ணாயிரத்து இருநூற்று எண்பத்து ஒன்பது வாக்குகளை அங்கே நாமல் ராஜபக்ஷ பெற்று மூன்றாவது இடத்திற்கு வந்திருக்கின்றார். நான்காவது இடத்திற்கு ஏழாயிரத்து ஏழு வாக்குகளை பெற்று ரணில் விக்ரமசிங்க வந்திருக்கின்ற தகவல்களை நாங்கள் பார்க்க பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. திஸ்ஸமகாராம தேர்தல் தொகுதியை பொறுத்தவரைக்கும் கோட்டாபய ராஜபக்சவினுடைய பிரதான இடமாக திஸ்ஸமகாராம இருந்தது. அவர் தொன்னூற்று ஓராயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருந்தார் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலிலே. ஆனால் அதே இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலிலே அனுரகுமார திசாநாயக்க பெற்றிருந்த வாக்குகள் எண்ணாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஒன்பது வாக்குகள். ஆனால் இம்முறை அது எழுபத்து இரண்டாயிரத்து தொன்னூற்று எழுபத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு வாக்குகளாக பதிவாகி இருக்கிறதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. காலி கரந்தெனிய தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது காலியினுடைய கரந்தெனிய தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளும் இப்படி அமைந்திருக்கின்றன. அதிலே முப்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கிறார் அனுரகுமார திசாநாயக். சஜித் பிரேமதாச பதினையாயிரத்து நூற்று பத்து வாக்குகளை பெற்றிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க ஏழாயிரத்து முன்னூற்று பத்து வாக்குகளை பெற்றிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது காலி மாவட்டம் கரந்தெனிய தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளாக இருக்கிறது. அதனோடு சேர்த்ததாக இன்னும் பல தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகள் வந்திருக்கின்றன. குருநாகல் பொல்கஹவெல, அதற்கு முன்னர் நாங்கள் யாழ்ப்பாணத்தினுடைய இன்னும் ஒரு தேர்தல் தொகுதியினுடைய முடிவும் வந்திருக்கிறது. அதுக்கு முன்னர் காலி மாவட்டத்தினுடைய அக்மீமன தேர்தல் தொகுதியினுடைய முடிவு வந்திருக்கிறது. அதே நேரத்திலே யாழ்ப்பாணத்தினுடைய இன்னும் ஒரு முடிவும் வந்திருக்கிறது. அதே நேரம் கண்டி மாவட்டத்தினுடைய பாத்ததும்பர தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகள், அதே போன்று குருநாகல் பொல்கஹவெல தேர்தல் தொகுதியினுடைய முடிவுகளிலும் கூட அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகிக்கிறார். அதே நேரம் பாத்ததும்பர தேர்தல் தொகுதியிலே சஜித் பிரேமதாச முன்னிலை வகிக்கிறார். அதே நேரத்திலே யாழ்ப்பாணத்தினை மற்றும் ஒரு தேர்தல் தொகுதியினுடைய பாயிண்ட் பெட்ரோ தேர்தல் தொகுதியினுடைய முடிவிலும் அரியநேந்திரன் முன்னிலை வகிக்கிறார். அதே நேரம் காலி மாவட்டத்தினுடைய அக்மீமன தேர்தல் தொகுதியிலே அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகிப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதனோடு இணைந்ததாக மாத்தறை மாவட்டம் அக்குரஸ்ஸ தேர்தல் தொகுதிகளினுடைய முடிவுகளும் வந்திருக்கின்றன. அந்த தொகுதிகளினுடைய புள்ளி விவரங்களை தயார்படுத்தி மீண்டும் நாங்கள் டெய்லி சிலோனூடாக உங்களை சந்திக்கிறோம்.